Hi friends, welcome back to our channel. Friends, இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது மீதமான இட்லியில் உப்புமா வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி உப்புமாவுக்கு நான் வந்து இட்லி எடுத்துருக்கிறேன். இட்லியை வந்து நல்லா உதுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வத்தல் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது ஒரு கடாயில் நம்ம வந்து ஆயில் ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகும் உளுத்தம்பருப்பும் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், மிளகாய் வத்தல், கருவேப்பிலை இவ்வளவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து கொஞ்சமாக வதக்குங்க. வெங்காயம் வதங்கும் போது லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இட்லியில் வந்து உப்பு கம்மியாக இருக்கும், அதனால் அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து வெங்காயத்துலேயும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம உதுத்து வச்சுருக்கிறோம்ல அந்த இட்லியை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இட்லி உப்புமா ரெடி. ரொம்ப சிம்பிளாக நம்ம ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து டேஸ்டியான இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.